மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏழரை சனியை பற்றிய பதிவு தான் இன்றைக்கும் கொடுக்க போகிறேன். ஏன் இந்த தொடர்ச்சியாக ஏழரை சனி பதிவு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் நாள் வந்து சனி பெயர்ச்சி ஆகுது. அந்த சனி பெயர்ச்சிக்கு உண்டான சனினால் ஏற் யார் யாருக்கு எந்தெந்த ராசிக்கு நன்மை ஏற்படும், எந்தெந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அதில் சில பேருக்கு கேள்விகள் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, எனக்கு இந்த இப்போ வரக்கூடிய ஏழரை சனி ஏதாவது கெடுதல் செய்திருமா, கொஞ்சம் மனசுக்கு ஒரு நெருடலாகவே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த இந்த கேள்வி நிறைய பேருக்கு தோணும் இல்லையா? வீட்டுக்கு ஒருத்தருக்கு ஏழரை சனி இருக்குதுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு வீட்டில் கூட்டு குடும்பம்னா ஏழு எட்டு பேர் பத்து பேர் பக்கமாக இருப்பீங்க. தனி குடித்தனம்னா கூட குறைஞ்சது அஞ்சு பேருக்கு அந்த மாதிரி இருப்பீங்க. அப்போ அவங்கள யாரோ ஒருத்தருக்கு ஏழரை சனி இருக்க தான் செய்யும். அந்த ஏழரை யார் யார் பார்த்து பயப்படணும், யார் யார் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற பதிவு தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பொதுவாக ஏழரை சனி யார் யாரை தாக்காது, பயப்பட வேணாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா, ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நட்சத்திரத்தில் பிறக்கிறோங்கிறத பொறுத்தும் நமக்கு பலன்களை, தீய பலன்களை கூடுதலாக கொடுக்கறது, தீய பலன்களை குறைச்சி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் பன்னெண்டு ராசிக்குள்ளே அடக்கி வச்சுருக்கிறோம். இந்த பன்னெண்டு ராசிக்குள்ளே அடக்கிறதுனால என்ன ஆயிடுதுன்னா, ஒரே ஒரு ராசிக்கு இத்தனை நட்சத்திரம் தான் அப்படின்னு சரியாக கொடுக்க முடியாமல் ஒரு ரெண்டே கால் நட்சத்திரத்தை ஒரு ராசிக்குள்ளே அடக்கியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு மேச ராசி எடுத்துக்கிட்டோம்னாக்க, அஸ்வினி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் முழு நட்சத்திரமும் மேசத்தில் அடங்கும். பரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு இந்த நாலு பாதங்களும் மேசத்தில் அடங்கும். கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மட்டும் மேசத்தில் அடங்கும். ரெண்டு மூன்று நான்காம் பாதங்கள் எல்லாம் வந்து ரிஷப ராசிக்கு போயிடும். இப்படி அஸ்வினி பரணி மேசராசியில் இருக்கிறவங்களுக்கு வந்து முழு நட்சத்திரம்னும், கிருத்திகையில் இருக்கிறவங்களுக்கு உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த ராசிகளில் பார்த்தோம்னா முழு நட்சத்திரங்கிறவங்க பிறக்கிறவங்களுக்கு அப்படின்ற ஒரு பலனும், குறைபட்ட நட்சத்திரங்களில் பிறக்கிறவங்களுக்கு ஒரு பலன் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம பலன் எடுக்கிறோம். ஆக உடைப்பட்ட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஏழரை சனி அவ்வளவாக தாக்குவதில்லை என்பது ஒரு கருத்து இருக்குது. அதனால் அவங்கெல்லாம் ஏழரை சனியை கண்டு பயப்பட வேண்டாம். அப்புறம் சந்திரன் சந்திரன் ஒளிநிலையில் இருக்கிறாரான்னு பார்க்கணும். ஒளிநிலைங்கிறத வளர்பிறை, பௌர்ணமி, பௌர்ணமிக்கு முன்பின் இந்த மாதிரி அமைப்புகளில் பிறந்தவங்களும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்வேன்.
அடுத்தது வந்து ராசி அதிபதி அவரும் நல்லா இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும். அவர் நல்லா இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருந்தால் ஏழரையை ச கண்டு பயப்பட தேவையில்லை அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்புறம் அட்டமாதிபதி, அட்டமாதிபதி நல்லா இருக்கணும், அட்டம ஸ்தானம் நல்லா இருக்கணும், ஆயுள் காரகனான சனி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இப்போ கோச்சார ரீதியாக ஏழரைங்கிறப்ப சனியை கெட்டவராக பேசினா கூட நமக்கு ஆயுளை கொடுக்கக்கூடிய சனி அவரும் நல்லா இருக்கிறாரா அப்படின்னு பார்த்துக்கணும். அதெல்லாம் நல்லா இருக்கிறப்ப ஏழரையை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்றது. அடுத்தது நடப்பு தசாபுக்திகள். நடப்பு தசாபுக்திகள் ஆறு எட்டு தசாபுக்திகளாக இருந்து அது பாவத்துவமாக இருந்து நடக்கக்கூடாது. ஒன்று அஞ்சு ஒம்பது அந்த ஸ்தானங்கள் நல்லா இருக்கணும், அந்த ஸ்தான அதிபதிகள் நல்லா இருக்கணும். அப்படி இருந்துருச்சுன்னா நீங்கள் ஏழரையை கண்டு பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறது. நடப்பு யோக தசைகளாக இருக்கணும், அந்த தசைகளும் சுபத்துவமாக இருக்கணும். எந்த வகையிலையும் ஆறு எட்டு அந்த வீட்டு அதிபதிகளோட அந்த வீடுகளோட தொடர்பு இல்லாமல் இருந்ததுன்னா நீங்கள் ஏழரை சனியை கண்டு பயப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பாகுது. அப்புறம் வந்து அந்த வயது சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வயதுக்கேற்ற பலன் தான். அந்த லக்னம் அஞ்சாம் வீடு ஒன்பதாம் வீடு இவங்க நல்லா இருந்துட்டாலே நம்ம பெருசாக பயப்படுற அளவுக்கு ஒன்றும் வராது. அப்புறம் அந்த தசாபுக்திகள் தசாபுக்திகள் நடக்கிறது வந்து இன்றைய கோச்சாரத்தில் மோசமான பலனை தராமல் இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கணும். கோச்சார ரீதியாக சுப பலன்களை தர அமைப்புகளில் அந்த தசாபுக்திகள் இருந்துருச்சுனாக்கா அதுவும் பிரச்சனை இல்லை. உதாரணத்துக்கு இப்போ இந்த வருஷம் ஏழரை சனி வர்றவங்களுக்கு ராகு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோமே, அந்த ராகு சனியோட வீட்டில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறாரு. அப்போ நம்ம லக்னத்தை பொறுத்து அந்த ராகு எந்த இடத்துல இருந்து தன்னோட தசையை நடத்துகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து அந்த ஏழரை சனி கெடுக்குமா கெடுக்காதா அப்படின்றதையும் நம்ம முடிவு செய்யலாம். ஜோதிட ஞானிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஏழரை சனி நடக்கும் பொழுது எந்த தசை நடக்குதோ அந்த தசையின் உறவுக்காரர்களுக்கு கெடுதல் தரும் அப்படின்னு சொல், அந்த தசையின் காரகத்துவம் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரகத்துவங்கிறது உயிர் காரகத்துவம்னு சொல்லி நம்ம உறவுகளையும் சொல்லலாம், ஜட காரகத்துவங்கள்னு பிரித்து சொல்லலாம். ஜ இப்போ உயிர்னா தம்பின்னா செவ்வாயின்னு எடுத்துக்கிறோம், ஜடம்னா மண்ணுன்னு எடுத்துக்கிறோம். இப்படி மண் பூமி இந்த மாதிரி எடுத்துக்கிறோம், கட்டிடம் இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். ஆக அது உயிர்காரத்துவங்களை ஜடக்காரகத்துவங்களை எதை பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அங்கே அதனால தான் சொல்கிறது தசாநாதன் நல்லா இருக்கணும், புத்திநாதன் நல்லா இருக்கணும். இதெல்லாம் நல்லா இருந்துருச்சுனாலே நமக்கு அந்த ஏழரையை கண்டு பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி சரி, இதில் எல்லாமே வந்து நம்ம சொல்கிற அளவில் இல்லாமல் கொஞ்சம் குறைவுபட்ட பலனாக தான் இருக்குது இந்த ஜாதகருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் குடும்ப அங்கத்தினர்களுடைய ஜாதகத்தை கட்டாயம் பார்த்துடணும். இன்னமுமே வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஃபேமிலியில் அஞ்சு பேர் ஆறு பேர் பத்து பேர் இருக்கிறீங்கன்னா இன்னமுமே ஒத்த ஜாதகத்தை கொண்டு வந்து ஜாதக பலன் பார்க்குற பழக்கம் வச்சுருக்கீங்க.
அது நல்லது இல்லை. ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோக பலனை இன்னொருத்தருடைய ஜாதக பலன் உடைக்கலாம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அதிக கெடுபலனை இன்னொருடைய ஜாதகம் வந்து உடைக்கலாம். அதுக்கு பேர் தானே குடும்பம் அப்படின்னு சொல்கிறோம். ஆக அந்த குடும்ப அங்கத்தினர்களுடைய ஜாதகத்திலையும் நம்ம இந்த ஏழரை சனி உடையவருக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ துணைவியார், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவங்க ஜாதகத்தை வச்சு அவங்களுடைய துணைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். பிறவி ஜாதகத்தில் துணைக்கு எப்படி இருந்தது, இன்னைய தசாபுத்தி மற்றும் இன்னைய கோச்சாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் அந்த ஏழரை சனி உடைய நபருக்கு எத்தனை குழந்தைங்க இருந்தாலும் அத்தனை குழந்தைங்க ஜாதகத்திலையும் அந்த பெற்றோருக்கு நன்மை உண்டா தீமை உண்டா, இதையும் பிறவி அமைப்புலையும் பார்க்கணும், இன்றைய தசாபுத்தி கோச்சாரத்திலையும் பார்த்துக்கணும். இந்த ஜாதகருக்கு பெற்றோர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தை கட்டாயமாக பார்த்துக்கணும். மகனுக்கு மகளுக்கு ஏதாவது நன்மை உண்டா அல்லது வேற பலன்கள் உண்டா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எத்தனை உடன்பிறப்புகள் இருந்தாலும் அவங்களுடைய ஜாதகத்திலையும் இந்த ஏழரை சனி உடையவருக்கு நன்மை தீமை இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். இங்கே சொல்கிற மாதிரியான தீமை அளவுகள் கம்மியாக இருக்குது அந்த ஒவ்வொரு உறவுக்காரங்களுக்கும் அப்படின்னாக்கா நம்ம இந்த ஏழரை கண்டு பயப்படவே வேண்டாம். சரி, அதையும் தாண்டி இங்கே நம்ம சொல்கிற எல்லா ரூலும் ஒரு தனி நபருக்கு இருக்காது. ஒரு வேளை இருந்துச்சுன்னா என்னங்க பண்ணுறது அப்படிங்கும் பொழுது என்ன சொல்லலாம், நம்ம முன்னோர்களுடைய புண்ணியம் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்றத நம்பி நம்ம இனிமே வந்து கடவுளுடைய அனுகிரகத்தை நாடுறது, கடவுளுடைய பாதங்களை பற்றி கொள்ளுதல் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிறோம். நம்மளுடைய செயல்களை எல்லாத்துலேயுமே செவ்வன செய்துட்டு வர்றது, அன்றாட கடமைகளை சரியாக செய்துட்டு வர்றது, இதெல்லாம் செய்துக்கிட்டு தான தர்மங்கள் தவறாமல் செய்துக்கிட்டு, தான தர்மங்கப்பவே ஒரு பயம் வரும், அதுக்கெல்லாம் ஏதுப்பா நம்மக்கிட்ட வசதி அப்படி அப்படின்ட்டு. ஆனால் நம்ம வசதிக்கு தகுந்த அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அந்த தான தர்மங்களை செய்துக்கிட்டு கடவுள் பாதத்தை பணிஞ்சிட்டு வந்தீங்கனாலும் இந்த ஏழரை தரக்கூடிய நான் மேலே சொன்ன எல்லா ரூல்லையுமே வந்து பயப்படுற அளவுக்கு இல்லை அப்படின்னா தான தர்மம், கடவுள் வழிபாடு இதெல்லாம் தொடர்ந்து செய்துட்டு வர பட்சத்தில் அந்த ஏழரை சனி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொந்தரவுகளை உங்களால் தாங்கிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க. ஆக ஏழரை என்பது எல்லாத்தையுமே வந்து தலைகீழாக தள்ளி விட்டுறது இல்லை, சில பேருக்கு தான் அந்த பலன். இந்த இத்தனை ரூலும் ஏதோ ஒருத்தருக்கு தான் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு கடந்த கும்பராசிக்காரங்களெல்லாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, எவ்வளோ கும்பராசிக்காரங்க இருந்தாங்க இல்லையா, அதில் ஒரு சிலருக்கு தான் பெரும் ஆபத்துகள்லாம் கொடுத்துருக்குமே தவிர நிறைய பேர் வந்து அதில் ஒரு சின்ன சின்ன தொந்தரவு வந்ததுங்க, ஆனால் நாங்கள் அப்படியே பேலன்ஸ் பண்ணி இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஆக நான் இங்கே சொன்ன இந்த ரூல்லெல்லாம் அவங்க அடங்கியிருப்பாங்க. அதனால தான் வந்து அந்த ஏழரையிலேருந்து அவங்க அவங்கள காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். காப்பாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறத விட அந்த கிரகங்கள் நம்மளை பெருசாக தாக்கலை அப்படின்னு சொல்லலாம். ஆக ஏழரை சனின்னு உடனே எல்லாருமே பயப்பட வேண்டாம். பொதுவாக நம்ம வந்து ராசி பலன் சொல்லும் பொழுது, கிரக பெயர்ச்சி பலன்கள் சொல்லும் பொழுது பொதுவாக சொல்கிற பலனை தனி மனித ஜாதகனோட பிரித்து பார்க்கும் பொழுது இதோட அளவு வந்து கூட குறைய தான் இருக்கும். அதனால் ஏழரை சனின்னாலே பயம் அப்படின்னு ஒன்று இல்லை. எல்லாருமே அந்த சனி கொடுக்கும் தொல்லைகளை தாங்கிக்கக்கூடிய வல்லமையோடு தான் கடவுள் நம்மளை படைச்சிருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால நீங்கள் எல்லாருமே நல்லபடியாக வாழ முடியும். வாழ்த்துக்கள்.